ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, மொச்சை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மேல் தோலெல்லாம் தண்ணியில் ஊற வச்சு மேல் தோலை பிதுக்கி எடுத்துட்டேன். மொச்சை அவரையில் ஒரு கிரேவி செய்கிறது தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் தோல் உரித்து. ஒரு தக்காளி, ஒரு நாலஞ்சு பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன். இது வந்து டூ இன் ஒன் மசாலா. இதில் வந்து மொச்சை அவரை கிரேவியும் செய்யலாம், தக்காளி சாம்பார் செய்யலாம், நான்வெஜ் கிரேவி செய்யலாம். அது ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க்கும் உங்களுக்கு கொடுக்குறேன், எப்படி அந்த மசாலா பேஸ்ட்டு ரெடி பண்ணுறதுன்னு. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ செய்கிறது எப்படி செய்கிறது செய்முறையை பார்க்கலாம். இப்போ குக்கர் வச்சுருக்கு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆனியன் கட் பண்ணியிருக்கிற ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் கிடைக்கலன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட நீட்ட நீட்டமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் இந்த பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம் கிள்ளி போட்டால் உங்களுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லா ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். சாப்பிட்றவங்களும் பொறுக்கி வைக்காமல் சின்னதாக இருந்தால் அப்படியே சாப்பிட்டுடுவாங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் இந்த ஆயிலில் வதக்கிறப்ப ஆட் பண்ணிக்கலாம். மொச்சைங்கிறதுனால கொஞ்சம் கேஸ் ப்ராப்ளம் இன்க்ரீஸ் பண்ணி விடும். அதனால் நீங்கள் பெருங்காயம் போட்டுக்கிட்டிங்கன்னா அது அப்படியே சமநிலைக்கு வந்துடும். தென் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த மொச்சையை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா பேஸ்ட்டை எங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட்டை கூட கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிக்கணும். எங்களுக்கு இந்த அளவு கிரேவி இருந்தால் போதும். உங்களுக்கு நிறையா கிரேவி வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேஸ்ட்டும் அதிகம் படுத்திக்கலாம். மொச்சை அவரையும் கொஞ்சம் கூட போட்டுக்கணும் நீங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து தண்ணி, இந்த தண்ணியை விட இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து இதை மூடி வச்சு இந்த ம மொச்சை அவரை வேகிறதுக்கு மட்டும் எவ்வளவு டைம் வேணுமோ அவ்வளோ. நான் வந்து இப்போ ரெண்டு விசில் கொடுத்து ஆஃப் பண்ண போகிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு அப்புறம் ஆஃப் பண்ண போகிறேன்.
இப்போ ஸ்டீமெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சி. இப்போ ஓப்பன் பண்ணி மொச்சை அவரை வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். ஒன்று ஸ்மாஷ் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோதான். இது எப்படி தாளிக்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். தாளிக்கிற கரண்டி வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து நெய்யில் தாளிச்சிக்க போகிறேன். அப்போல்லாம் நெய்யில் தான் தாளிப்பாங்க. சும்மா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த வெங்காய வடகம் சேலம் சைடு இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆனியன் வடகம், தாளிப்பு வடகம் அப்படின்னு எப்படி வேணால் சொல்லிக்கலாம். இது வந்து நான் வீட்டில் செஞ்சது தான். இது எங்கள் ஊரில் வந்து சேலத்தில் மளிகை கடையிலையும் கிடைக்கும் ஆனியன் வடகம்னு சொல்லி, தாளிக்கிற வடகம்னு சொல்லி கேட்டால். இது வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. ஆல்ரெடி நாங்கள் வந்து பெருங்காயத்தூள் எல்லாமே போட்டிருக்கோம். இந்த நெய்யில் தாளிக்கிறது தான் அவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிமிஷமாக செஞ்சிடலாம். நீங்கள் இந்த மசாலா கிரே பேஸ்ட்டு மட்டும் நீங்கள் ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா நிமிஷமாக செஞ்சு எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது நீங்கள் சாதத்தில் போட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி குழந்தைங்களுக்கெல்லாம் பிசைஞ்சு கொடுத்து பாருங்கள். அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நிறையா ப்ரோட்டீனும் நிறையா இருக்கிற ஒரு ரெசிபி இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.